என்னப்பா புது பேட்டரி வாங்கிக்கிறீங்களா? மெக்கானிக் ஷாப் போய் மாட்டலாமா?
டேய், நான் டோக்கியோவில் டானா இருக்கிறதுனால நான் பழைய என்னோடய மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்லாம் நீ மறந்துருப்பேன்னு நினைக்கிறியாடா? ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருந்துட்டு ஒரு பேட்டரி கூட மாட்ட தெரியலனா அப்புறம் எதுக்குடா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கு? வாடா, நான் எப்படின்னு மாட்டுறதுன்னு கற்றுக் கொடுக்குறேன்.
எதுக்குப்பா ரெண்டு பேட்டரி வச்சுருக்கீங்க?
இது டிசைன் இன்ஜினியரிங் லேஅவுட் ப்ராப்ளம். ஆக்சுவலாக இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரே பேட்டரியிலேயே வந்து பெருசாக வச்சா ஓகே தான் ஆகும். ஆனால் இது கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வைக்கிற லே அவுட்டு, வண்டிக்குள்ளே லே அவுட் இருக்குது, டக்ட்டு அது இதுன்னு போகுது இல்லையா? ஸோ அங்கே வந்து லே அவுட் பிரச்சனை. அதனால் என்ன பண்ணாங்கன்னா மெயின் சப்பு அப்படின்னு சொல்லி இது ரெண்டாக வந்து பிரித்தாங்க. அதனால தான் இந்த வண்டிக்கு ரெண்டு பேட்டரி தேவையில்லாத செலவு அப்படின்னு தான் சொல்லணும் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த வண்டியில் ஒரிஜினலாக வந்தது பற்றிய பேட்டரி, அதை பொறுத்த வரைக்கும் டீலர் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு அவங்க வந்து கைடன்ஸ் கொடுத்தாங்க. சரி, எனக்கு வந்து தெரியும் பேட்டரி எப்போ போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வண்டியை இப்போ வண்டி வாங்கி ஆறு வருஷம் ஆகுது. நான் பேட்டரி இது வரைக்கும் இதான் ஃபஸ்ட் டைம் மாற்ற போகிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணும்போதே சுற்றுது. சுற்றும் போதே வந்து தெரிஞ்சிடும், ஓ இது பேட்டரி வந்து டெட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
இது என்ன டிவைஸ் பா ஏதோ கையில் வச்சுருக்கீங்க?
டேய், இதுக்கு முன்னாடி வந்து நான் டிராக்டர் வச்சுருந்தேன். அதில் வந்து டெர்மினலை டேரெக்டாக கைட்டி நான் அப்படியே பேட்டரி மாற்றுவேன். ஆனால் இப்போ இருக்கிறதெல்லாம் காரை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது, டைமர் அந்த மாதிரிலாம் ஓடிக்கிட்டே இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஐட்டங்களுக்கு உனக்கு மினிமல் பேக்கப் அப்படின்றது வந்து தேவை. அதுக்கு தான் என்ன பண்ணுறோன்னா நம்ம பவர் பேங்க் வந்து வச்சுருக்கோம். இந்த அடாப்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டியில் வந்து சொருவிக்க முடியும். இதை சொருவிட்டதுக்கப்புறம் என்ன ஆகும்னா மினிமல் பவர் அப்படின்றது வாகனத்துக்கு போயிட்டே இருக்கும். இப்போ அதனால் இப்போ டைமராக இருக்கட்டும், சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இயங்கும். அப்படியே ஒரு ஒரு வண்டிக்கு ஒரு ஒரு மாதிரியான அடாப்டர் இருக்குண்டா. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு அடாப்டர் இருக்கா? இந்த அடாப்டரில் இப்போ நம்மளுக்கு இந்த மினிமல் பவர் பேங்க் இருக்குது இல்லையா, அந்த அடாப்டர் எடுத்து நம்ம ப்ளக் பண்ணிக்கணும். என்ன பண்ணோம் அப்படின்னா இங்கே பார்த்தியா இது ஒரு சின்ன பேட்டரி இங்கே இருக்குது பாரு. இந்த ஒரு பேட்டரியும் இது பெரிய பேட்டரி, இது சப்பு, இது மெயின். இது ரெண்டுத்தையும் நம்ம இப்போ கட்டணும். இது கட்டுறதுக்கு முன்னாடி இதில் இருக்கிற பிரச்சனை இங்கே ஸ்பேஸ் இல்லை அப்படின்றதுனால தான் இந்த ஒரு பேட்டரியை ஆக்காமல் ரெண்டு பேட்டரியை ஸ்ப்ளிட் பண்ணுது. இது டிசைனை இது இருக்கு பார்த்தியா, இது இதை சும்மா நீ புஷ் பண்ணால் போதும், அவ்வளோதான், இது வந்துடும் உனக்கு. ஸோ பின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த மாதிரி வந்துடுச்சா? இது அப்புறமா வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இது இருக்குல்ல இந்த டக்ட்டு, இந்த டக்ட்டை வந்து நம்ம கைட்டிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக வந்துடும் இது, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து ப்ளஸ் டெர்மினல், இது மைனஸ் டெர்மினல். எப்பயுமே ப்ளஸில் கட்டக்கூடாது, மைனஸ் தான் கட்டணும், புரியுதா? ஸோ இதுக்கான ஸ்பேனர், கரெக்டான ஸ்பேனர் போட்டால் இன்னும் கரெக்டாக இருக்கும். நம்மக்கிட்ட கரெக்டான ஸ்பேனர் இல்லை, அதனால் இந்த ரிஞ்சு போட்டு பண்ணிருக்கேன் நான். புரியுதா? இதோ அவ்வளோதான், மைனஸ் டெர்மினல் வந்துச்சா? ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா டேப் அடிச்சுக்கணும், எங்கேயும் படக்கூடாது, பாடியில் டச் ஆகாமல் பார்த்துக்கணும் இது. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லைட் வந்து பாருங்கள், பேட்டரியிலேருந்து இப்போ யூஎஸ்பிக்கு மாறி இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இன்னைக்கு என்கிட்ட டேப் இல்லை, அதனால் இதில் போட்டு வைக்கிறேன். எங்கேயும் பாடியில் வந்து கான்டாக்ட் ஆகாமல் இருக்கணும், அதுக்காக. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது இந்த பக்கம் இருக்குல்ல, இந்த ஸ்டேவை வந்து கட்டிக்கணும்.
கொஞ்சம்.
ஸோ இப்போ நம்ம அதை கைட்டின உடனே அவ்வளோதான். இப்போ பேட்ரி வந்து நம்மளுக்கு வந்துடும். அந்தளவுக்கு பேட்ரி ரொம்ப பார்க்கறதுக்கு வீக்காக இருக்கிற மாதிரி தெரியல. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உப்பிட்டு வரும் இந்த பக்கம், புரியுதா? அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஃபுல்லாக காலின்னு அர்த்தம். இது பார்த்தீங்கன்னா உனக்கு வாட்டர் லெவல் கூட அப்பர் லெவல் லோயர் லெவலுக்கு நடுவில் கரெக்டாக அது இருக்குது தண்ணி கூட. பட் ஆனால் இருந்தாலுமே வீக்காக இருக்கு. அழகாக வெளில எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் சாட்சி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இது ஸ்லீவ் போட்டிருக்காங்க பாரு. இந்த பேட்டரியை நம்ம ஸ்ட்ரைட்டாக எடுக்க முடியாது, இங்கே இடிக்கும் மேலே. அதனால் ஆமாம் சாட்சி தான் எடுக்கணும். அவ்வளோதான். வீட்டுக்கு இது பாரு, இங்கே பார்த்தா தெரியும் சைடில் இந்த பக்கம் உப்பி இருக்குது, உப்பி இருக்குது தெரியுதா?
ம்.
சின்ன பேட்டரி ஆனால் நல்லாயிருக்கு. அப்போ மெயின் வந்து போயிட்டு இருக்குது. அப்போது ஆன்லைன்லேயே வந்து பேட்டரி வாங்கியிருக்கோம். இதே கடையில் போய் நீ வாங்கின அப்படின்னா அஞ்சு மான் ஆறு மான் அப்படின்னுவாங்க. இப்போ போஷ் இது நல்ல பேட்டரி. இதுவும் மூணு வருஷம் இல்லைன்னா முப்பதாயிரம் கிலோமீட்ரு சொல்லியிருக்காங்க அவங்க. இப்போ ப்ளஸ் இந்த பக்கம் இருக்கா, மைனஸ் இந்த பக்கம் இருக்குது.
எஸ்.
ம் மறக்காமல் இந்த ஸ்லீவ் இருக்குல்ல, இந்த ஸ்லீவ் போட்டுக்கணும். ஸோ இதை நம்ம போட்டு ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ப்ளஸ்ஸு மைனஸ் நம்ம கொடுத்துக்க வேண்டியது தான். ஸோ நம்ம கொடுக்கும்போதும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸு, அவ்வளோதான். ஆமாம், அவ்வளோதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்ம இந்த யூஎஸ்பி டெம்பரரியில் போட்டிருந்தோம்ல, நம்ம மெயின் பேட்டரியை டெர்மினேட் பண்ண உடனே இதுக்கு கலர் மாறிச்சு. இப்போ மெயின் பேட்டரி வந்து ஆன் ஆகிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சிச்சுல, இப்போ இதுக்கு மாறிடுச்சு. ஓகேவா? அப்போ என்னென்னா உனக்கு இதில் இருக்கிற எலக்ட்ரானிக் சிஸ்டம் அந்த பவரில் கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்குது, அதுக்கு தேவையான பவர் கிடைச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்றது தான் முக்கியம். ஃபுல்லாக கட் ஆகக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, நம்ம இப்போ இதை பிடிங்கிடலாம்.
ஸோ இப்போ டெர்மினல் எல்லாம் நம்மளுக்கு கரெக்டாக டைட்டாக இருக்கா லூஸாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். ஓகே, இப்போ இன்ஜின் ஆன் பண்ணுறேன். ஓகேவா? கூலா? இன்ஜின் சுத்தவே இல்லை பார். இன்ஜின் சுற்றாமல் ஒரே சுற்றில் ஸ்டார்ட் ஆகுது பார்த்தியா? இது பழைய பேட்டரி வந்து அப்படியே கொஞ்சம் சுற்றுச்சு. நான் ஏதோ டோக்கியோவில் டான் அப்படின்னு சொல்லி தமாசுக்கு சொன்னேன்டா. டானாக இருந்தவனுங்க பெரும்பாலும் வந்து அவனுங்களை குத்தி தான் கொலை பண்ணியிருக்கிறாங்க. கத்தி எடுத்தவன் கத்தியால் தான் சாவு அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் மட்டுமே எஸ்கேப் ஆகி வெளிநாட்டுக்கு போய் தப்பிச்சவங்க இருக்கிறாங்க. அதனால் பெரும்புதூரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிபிஜி குமரன் ஒருத்தர் இருந்தார். அவரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேர் சேர்ந்த கும்பல் காரில் அப்படியே வந்து போட்டு தள்ளிட்டாங்க.